ஓம் சக்தி. ஒரு முறை உடைந்து விட்டால் அதை ஒட்ட வைக்க ஆசைப்படக்கூடாது. உடைந்து விட்டால் ஒட்டாது என்று தெரிந்தும் நீ இந்த காரியத்தை செய்தாயல்லவா? பிறகு ஏன் இப்போது ஒட்ட வைக்க ஆசைப்படுகிறாய்? உன்னுடைய வெள்ளை சட்டையில் கரை படிந்துவிடும் என்று நினைக்கிறாயா நீ? குழந்தையே, யாரை பார்த்து இதை கேட்கிறேன் என்று உனக்கு தெரியாதா? தங்கமே, மற்றவர்கள் வாழ்க்கையில் தலையிடுவதை தவிர வேறு எந்த வேலையும் இல்லை என்று தெரிந்து கொண்டிருக்கும் உன்னை சார்ந்த ஒருவரை பற்றித்தான் பேசுகிறேன். உடைப்பது என்பது சுலபம், ஆனால் அதை உருவாக்குவது எத்தனை கஷ்டம் என்பது தெரிந்தும் நீ விளையாட்டுத்தனமாக இருந்துவிட்டாய். ஐயோ, விளையாட்டுத்தனம் என்று உன்னிடம் சொல்லக்கூடாது. உனக்கு அத்தனை விவரங்களும் தெரிந்துதான் இதை செய்திருக்கிறாய். வேண்டும் என்றுதான் நீ இதை செய்திருக்கிறாய். ஆனால் இப்போது எதுவுமே தெரியாதது போல நடித்துக் கொண்டிருக்கிறாய். உன் நடிப்பை நான் நம்ப மாட்டேன். உன்னுடைய நடிப்பு என்னிடம் செயல்படாது. உன் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறேன் நான். மீண்டும் ஒட்ட வேண்டும் என்று உன் கால் தடம் இங்கே பட்டுவிட்டால் நான் என்ன செய்வேன் என்று நான் அறியேன் என்று யாரை பார்த்து சொல்கிறேன் என்று குழப்பமாக இருக்கிறாயா? உன்னை சார்ந்த ஒரு உறவினிடத்தில் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, அது யார் என்று இப்போது தெரிவிக்கிறேன், கவனமாக கேள், புரியும். உன் வாழ்க்கையில் விளையாடி விட்டார்கள். தெரிந்தே விளையாடினார்கள். ஆனால் இப்போது தெரியாமல் நடந்துவிட்டது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி தெரியாமல் போகும்? தெரியாமல் அவர்கள் குடும்பத்திற்கு இதுபோல் செய்து விடுவார்களா? அப்போது அதில் விவரமாகத்தானே இருக்கிறார்கள். அது என்ன உன் வாழ்க்கையில் விளையாடும் போது மட்டும் எதுவுமே தெரியாமல் போகிறது? இதை நீ வேண்டுமானால் நம்பு, நான் நம்ப மாட்டேன். என்று ஒட்ட வைக்க வேண்டும் என்று தூது நடந்து கொண்டிருக்கிறதா? உடைந்ததை ஒட்ட வைக்க வேண்டும் என்று தூது அனுப்பி கொண்டிருக்கிறானா?
பிள்ளையே, நம்பிவிட்டால் மறு நிமிடம் படுகுழியில் விழுவாய் நீ. கவனத்தோடு இருந்தால் இதோடு நீ பிழைத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் உன்னை நரகத்திற்கு அனுப்பி விடுவான் அவன். கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல வேஷம் போட்டுக்கொண்டு நாடகமாடிக்கொண்டு நீ கண்ணில் படுபோதெல்லாம் பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு நான் நல்லவன், தெரியாமல் செய்துவிட்டேன் என்று உன்னிடம் நாடகமாடிக்கொண்டிருக்கிறான் அந்த வஞ்சகன். நம்பினால் முழுவதுமாக இழந்து விடுவாய். இப்போது இருக்கும் கஷ்டமல்ல, பல மடங்கு பிரச்சனைகளை கொடுத்து விடுவான். கவனமாக இரு, ஜாக்கிரதையாக இரு. விழுந்ததை உடைந்ததை ஒட்ட வைக்க வேண்டாம். இனி உடைந்தது உடைந்ததுதான். இனி அதை புதுப்பிக்க நினைக்காதே பிள்ளையே. அவன் உடுத்திய வெள்ளை சட்டையில் கரை படிந்து விடும் என்று நினைத்து உன்னிடம் நல்ல வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறான். தங்கமே, உடம்பு முழுவதும் விஷத்தை வைத்துக்கொண்டு அதை கக்கி உன் வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு இன்று நான் நல்ல பாம்பு என்று உன்னிடம் நாடகமாடிக்கொண்டிருக்கிறான். நம்பிவிடாதே, ஜாக்கிரதையாக இரு. போதும், பட்டதெல்லாம் போதும். இனியும் நீ எதையும் பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தை கொடுக்க வேண்டும் நான். உன் இருளை அகற்ற வேண்டும் நான். என் கையில் வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. வாங்கலாமா வேண்டாமா என்ற யோசனையில் இருக்கிறாய் அல்லவா? உன் தாய் சொல்லியும் அதன் மீது நம்பிக்கை வராமல் இருக்கிறாய் அல்லவா? வாங்கி வைத்து பூஜைகள் செய்து பார். உன்னுடைய கர்மா முழுவதும் தீரும். உன் எதிர்மறை சக்திகள் அழியும். இது உன் தாயின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.